பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலி வஸஹ்பி வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, குரான் விளக்கம் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி சூரத்துல் கத்ர் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்தி வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பி மின் குல்லி அம்ர். சலாமுன் ஹி ஹத்தா மத்லில் ஃபஜ்ர். அளவிலா கருணை இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். திண்ணமாக நாம் இந்த குர்ஆனை மாட்சிமை மிக்க இரவில் இறக்கி வைத்துள்ளோம். மாட்சிமை மிக்க இரவு என்னவென்று உமக்கு தெரியுமா என்ன? மாட்சிமை மிக்க இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். அதில் வானவர்களும் ரூஹும் தம் இறைவனின் அனுமதியுடன் அனைத்து கட்டளைகளையும் ஏந்திய வண்ணம் இறங்குகிறார்கள். அந்த இரவு முழுவதும் நலம் பொருந்தியதாக திகழ்கிறது, வைகறை உதயமாகும் வரை. அனைத்துக்கும் முதலாக வல்ல இறைவன் இதில் நாம் இதனை இறக்கியுள்ளோம் என்று கூறியுள்ளான். அதாவது இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இயற்றப்பட்டதன்று, மாறாக இதனை இறக்குபவர் நாம் தான் என்பதாகும். அதன் பிறகு இதனை நாம் மாட்சிமை மிக்க இரவில் நம் தரப்பிலிருந்து இறக்கினோம் என்று கூறியுள்ளான். மாட்சிமை மிக்க இரவு என்பதற்கு இரு பொருள்கள் உள்ளன. அந்த இரு பொருள்களையும் இங்கு உணர்த்துவதே நோக்கமாகும். ஒன்று இந்த இரவு விதிகள் தீர்மானிக்கப்படும் இரவு. வேறு வார்த்தைகளில் சொன்னால் இந்த இரவின் இந்த திருவேதம் இறங்கியது வெறும் ஒரு நூல் மட்டும் இறங்கியதாகாது, மாறாக இது குறைசிகள் மற்றும் அரபிகளின் தலைவிதியை மட்டுமல்ல, உலகத்தின் தலைவிதியையும் மாற்றவிடக்கூடிய மாபெரும் நிகழ்ச்சியாகும். இரண்டாவது, இது மிகவும் கண்ணியமும் மாட்சிமை சிறப்பும் வாய்ந்த ஒரு இரவு. மேலும் பின்னர் வரும் வசனத்தில் இது 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று விவரித்து கூறப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக மக்கா நகரத்தின் இறை நிராகரிப்பாளர்களுக்கு நீங்கள் உங்கள் அறியாமையினால் இந்த வேதத்தை உங்களுக்கு ஒரு துன்பமாக கருதுகிறீர்கள். ஆனால் எந்த இரவின் இதனை இறக்கிட தீர்மானிக்கப்பட்டதோ அந்த இரவு எத்துணை அருள் நலனும் பாக்கியங்களும் மிக்க இரவு என்றால், மனித வரலாற்றில் 1000 மாதங்களிலும் மனிதர்களின் நன்மைக்காக செய்து முடிக்கப்படாத பணி இந்த ஒரு இரவின் செய்து முடிக்கப்படுகிறது.
இறுதியில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த இரவின் வானவர்களும் ஜிப்ரீலும் தம் அதிபதியின் அனுமதியுடன் ஒவ்வொரு கட்டளைகளையும் ஏந்தி கொண்டு இறங்குகிறார்கள். மேலும் அது அந்தி நேரம் முதல் காலை வரை முழுக்க முழுக்க சாந்தி நிறைந்த இரவாக இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது அந்த இரவின் எந்த தீமைகளும் இடம் இருக்காது. ஏனெனில் அல்லாஹ்வின் தீர்ப்புகள் அனைத்தும் இறுதியில் நன்மையாக அமைகிறது. எந்த அளவுக்கென்றால் ஒரு சமூகத்தை அழிப்பதற்காக தீர்மானித்தால் அதுவும் நன்மையாகவே தவிர தீமைக்காக அல்ல. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆண்டு புனித ரமலான் மாதம் வந்தது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு உரை நிகழ்த்துறாங்க. மக்களே, உங்களிடம் ஒரு மாதம் வந்துள்ளது, இதில் ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட மேலானது, சிறப்பானது. எவன் இந்த இரவின் நட்பேர்களை இழந்து விடுகிறானோ அவன் நன்மைகள் அனைத்தும் இழந்தவனாவான். மேலும் இந்த இரவின் நன்மையையும் நட்பேர்களையும் இழந்தவனே உண்மையில் அனைத்தையும் இழந்தவனாவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்னு மாஜால பதிவாயிருக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க. புனித ரமலான் மாதத்தில் இறுதி 10 நாட்களில் இர்திகாஃப் இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து புனித ரமலானின் இறுதி 10 நாட்களில் இர்திகாஃப் இருப்பார்கள். புனித ரமலான் மாதத்தில் இறுதி 10 நாட்களை அடைந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இரவு நேரங்களில் அதிகம் அதிகம் விழித்திருந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். உறங்குபவர்களையும் எழுப்புவார்கள். முழு ஆர்வத்துடன் ஈடுபாட்டுடன் இறை வழிபாட்டை பேணுவார்கள். யா அல்லாஹ், ஒவ்வொரு வருஷமும் லைலத்துல் கத்ர் இரவு அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தாடா அல்லாஹ், உயிரோடு இருக்கும் காலம் வரை. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருடா அல்லாஹ். யா அல்லாஹ், உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை குடுடா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு அதிக அதிகமாக நன்றி செய்யக்கூடியவளாக நான் என்னை ஆக்கி வைடா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் உறங்கிக் கொண்டிருந்தாலும் விழித்து கொண்டிருந்தாலும் என்னுடைய கல்பு என்று நான் உன்னையே துதித்து கொண்டிருக்கும்படி செய்டா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ பெரிதும் மன்னிப்பவனாக இருக்கிறாய், மன்னிப்பது உனக்கு பிடித்தமானது ஒன்று, எனவே என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என் துவாவை ஏற்று எனக்கு இரு உலகத்திலும் எனக்கு கிருபை செய்வாயாக. ஆமீன்.